சுதர்சன் ரெட்டி நக்சல் ஆதரவாளர் என கூறிய அமித்ஷாவுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குழு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் பாஜக சார்பில் சி பி ராதாகிருஷ்ணன், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன் ரெட்டி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் சுதர்சன் ரெட்டி நக்சலைட்டுகளை ஆதரிப்பவர் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றச்சாட்டுகளை வைத்தார். கேரளாவின் கொச்சியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் இதுகுறித்து பேசிய அவர், சுதர்சன் ரெட்டி நக்சல் பயங்கரவாதத்துக்கு உதவியவர், சல்வா ஜூடும் தீர்ப்பை வழங்கினார். அந்த தீர்ப்பு வழங்கப்படாவிட்டால் நக்சல் பயங்கரவாதம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டே முடிவுக்கு வந்திருக்கும். நக்சல் சித்தாந்தத்தால் உந்தப்பட்டு இந்த தீர்ப்பை வழங்கினார் என குற்றம் சாட்டினார். மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக சிறப்பு காவல் அதிகாரிகள் என ஆயுதம் ஏந்தி போராடிய பழங்குடியின இளைஞர்கள் சல்வா ஜூடும் உள்ளிட்ட பெயர்களில் அழைக்கப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த சுதர்சன் ரெட்டி சல்வா ஜூடும் அமைப்பு சட்டவிரோதமானது என அறிவித்ததுடன் உடனடியாக அவர்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டுமென்றும் ஆணையிட்டார். அப்போது அவருடன் இருந்த நீதிபதி எஸ் எஸ் நிஜார் என்பவரும் சேர்ந்து இந்த தீர்ப்பை வழங்கினார். எனினும் அமித்ஷா பேசும்போது இடதுசாரிகளின் அழுத்தத்தின் பேரில் சுதர்சன் ரெட்டியை காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது என்று கூறினார். சுதர்சன் ரெட்டியை நக்சல் ஆதரவாளர் என அமித்ஷா கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னாள் நீதிபதிகள் குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அவருடைய இந்த பேச்சு சல்வா ஜூடும் வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை தவறாக கூறுவது போலாகிவிடும் என அமித்ஷாவுக்கு முன்னாள் நீதிபதிகள் பதினெட்டு பேர் கொண்ட குழுவினர் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பதவி வகித்த Madan B Lokur, J Chelameswar, Kurian Joseph உள்ளிட்டோரும் அடங்குவர்.